Hi guys, நான் vidhuran and hello viewers. இன்னைக்கு வந்து இந்த Think and grow rich அப்படிங்கிற இந்த புக்கில் இருந்து அடுத்த ஒரு செஷனை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் செஷனை நீங்கள் அதுக்கு பார்த்ததில்லை அப்படின்னா அதுக்கான playlist லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. அண்ட் ஃபர்தராக எந்த டிலேவும் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முதல் பிரின்சிபல் இல்லையா, நான் கடைசியில் சொல்லியிருந்தேன். என்ன பிரின்சிபல் அப்படின்னா ஆசைப்படுறது, which means desire. ஆசைப்படுறது அப்படிங்கிற இந்த ஒரு டாப்பிக்கை நான் ஏன் இன்னைக்கு சொல்ல போறேன்? ஆசைப்படுறேன்னா நான் பிளைனாக நம்ம ஆசைப்படலாம், நான் எனக்கு வந்து இது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா போதுமா? இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பாடி வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் ஆர்கனுக்கும் அது ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் ஆயிருக்கணும். ஹார்ட் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக்சர் வேறையா இருந்தாலும் அதோடைய ஃபங்க்ஷன் மால் ஃபங்க்ஷன் ஆயிடும் இல்லையா? அந்த மாதிரி அதோடைய ஸ்ட்ரக்சர் ப்ராப்பராக இருக்கணும், அதோடைய ஃபங்க்ஷனிங் ப்ராப்பராக இருக்கணும். அந்த மாதிரி தான் 13 பிரின்சிபல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ரக்சர் இருக்கு. அந்தந்த ஸ்ட்ரக்சர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கான ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நாம அதை பத்தி பார்க்கலாம். So let's get started. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசைர், ஆசைப்படுறது. என்ன பண்றது? இதுக்கு வந்து நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் வந்து ஒரு கதையாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியாவில் பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னாலும் இன்னொரு ஜெனரேஷனுக்கு கடத்தி போகணும்னு நினைச்சாலும் அதை வந்து கதையாக தானே சொல்லுவோம். ஸோ அதை கதையாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் செஷனில் வந்து ஒரு கதை, அதாவது ஒரு ரியலாக நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லியிருந்தேன் தெரியுமா? அந்த எடிசனை பற்றி, எடிசன் கூட ஒருத்தர் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு, அவர் பேரை கூட இங்கிலீஷ் பேராக இருக்குது எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க நான் சொன்னேன்ல. ஸோ அந்த மாதிரி அவர் பேர் ஆக்சுவலாக வந்து பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் இதே நான் அப்படியே கண்டினியூவாக சொல்கிறேன் பாருங்களேன். அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடிசனை போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ அது சாதாரண ஆசையாக தான் இருந்தது. ரொம்ப ஒரு சின்ன ஆசை தான், நம்ம ஆசைப்படுற மாதிரி சின்ன ஆசையாக தான் இருந்தது. ஆனால் அது போக போக வந்து வளர்ந்துக்கிட்டே போச்சு. எப்படி அப்படின்னா அவர் வந்து கற்பனை பண்ணி பார்ப்பாராம், நான் வந்து எடிசன் ஆஃபீஸில் எடிசன் கூட வந்து ஒரு அவருடைய கண்டுபிடிப்பெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அசோசியேட்டாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அடிக்கடி சும்மா இருக்கப்ப இமேஜின் பண்ணுவாராம். பட் அதுக்கான எந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு என்வாயன்மெண்ட்டும் அவருக்கு சூட்டபுளாக இல்லை. அவர் எடிசன் எங்கே இருக்காருன்னு தெரியாது, எங்கே இருக்காருன்னு தெரியறதோட அவர் யார், அவர் கூட அவர் பேசுனது கூட கிடையாது, ஒரு கான்டாக்ட் கிடையாது ஒன்று. ரெண்டாவது இவருக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பிகஸ்டான ஒரு ஃபேமிலியோ கிடையாது. மூணாவது இங்கேருந்து அவர் இருக்க ஊருக்கு போகிறது காசும் கிடையாது. அதனாலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிளைன் பேக்கேஜில் தான் போயிருப்பார், ஒரு ரயில் ரோட்ல அந்த லோடு ட்ரெயினில் தான் போயிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் அவரோட பிஸ்னஸ் அசோசியேட்டாக ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஆக்சுவலாக எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இவர் நிறையா சரௌண்டிங்ஸை சொன்னப்போ எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீயும் எடிசனோடைய பிஸ்னஸ் வீட்டில் ஒரு காகாக தான் போய் மாட்டிக்குவ, அவருடைய பிஸ்னஸ் சக்கரத்தில் நீயும் ஒரு நாயை சிக்கின மாதிரி தான் சிக்கிக்குவ. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு எடிசனை பற்றி தெரியும்ல, ஃபார் எக்ஸாம்பிள் நிக்கோலா டெஸ்லா எப்படி இருந்த, என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறலாம் தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி நீ அடுத்த ஒரு காகா தான் இருப்பேன்னு சொல்லி அனுப்புனாங்களாம். பட் இவர் அங்கே போய் இது எதையுமே கேட்கலையாம். இவங்க சொல்ற எதையுமே கேட்காம இவர் அங்கே போய் பிஸ்னஸ் கிட்ட அவர்கிட்ட எடிசனை பார்த்து ஒரு வேலைக்கு சாதாரண ஒரு மீனல் வேகஸ்ல தான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாதாரண சம்பளத்துல தான் இருந்தார். ஆனா இவர் எதிர்பார்த்த அந்த ஒரு சம்பவம் நடக்கணும்ல, அது நடக்கிறதுக்கே 5 வருஷம் ஆச்சாம். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஒரு டைம் பீரியட் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா 12th அப்புறம் நீங்கள் ஸ்கூல் போக தேவையில்ல அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டோம்ல, நம்ம 12th அப்புறம் காலேஜ் தான் போவோம். ஸோ 12th வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த 12th எப்படா முடியுங்கிற வரைக்கும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா காலேஜுங்கிறது ஒரு பெரிய சூப்பரான ஒரு விஷயம், ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மூடில் நமக்கு தெரியும் 12த்தோட முடிஞ்சிடும், எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு. அப்படி இருக்கிறப்போ நம்ம பரவாயில்ல இத்தனை வருஷம் தானேன்னு சொல்லி ஒர்க் பண்ணுவோம், ஏன்னா அது நடந்துரும் அப்படிங்கிற ஒரு பிலீஃப். ஆனா இதே அவரில் கம்பேர் பண்ணி பாருங்களேன், அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நடக்குமானே தெரியாதுல்ல. ஆனாலும் அவர் அங்கேயே தான் இருந்தாரு. இவர் எதிர்பார்த்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவர் கிடைக்கிறதுக்கு 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்துக்கு அப்புறமா தான் ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி அவர் அங்கே போனாரு. பட் இந்த 5 வருஷத்துல அவர் எதிர்பார்த்து நடக்குமா நடக்க எத்தனையோ கேள்விகள் ஓடும், எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் ஓடும். அவர் சாதாரண மனிதன் தான், எல்லாத்துக்கும் அது ஓடுறது தானே. ஆனா அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கிறத எப்படி சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஒரு நாள் கூட அப்படி தோணுது கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடிசனை பார்க்க போறதுக்கு முன்னாடில இருந்தே நான் எடிசனோட ஒர்க் பண்ற மாதிரியே தான் என் மைண்ட்ல இமேஜின் பண்ணிட்டு இருப்பேன். அண்ட் அங்க நான் போனதுக்கு முன்னாடி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒருவேளை இந்த வேலையை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா வேற ஏதாவது ஒரு வேலையை நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்து வேலை தேடிட்டு இருக்கணும். நான் if I failure அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மைண்ட்ல அவர் வந்து கொஞ்சம் கூட சீட் பண்ணவே இல்லையா. எல்லா நேரமும் I will pass அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து அவர் மைண்ட்ல இருந்துகிட்டே இருந்து, இந்த உலகத்துல அவர் விரும்புற ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அது எடிசனோட வேலை பார்க்கறது. அப்படின்னா நான் வந்து அந்த வேலைக்காக நான் என்னோட என்டையர் லைஃபையும் நான் அதுக்கு சாக்ரிஃபை பண்ணுவேங்கிற ஒரு பிலீஃப். இதை தாண்டி அவர் வந்து ரீட்ரீட் பண்ணி அவர் லைஃபை போக விருப்பப்படல, அதாவது பேக் அடிக்க விரும்பல. இந்த தான் போகணும்னு அவர் ஒன்லி ஃபார்வர்டா ஒரு பிரேவரியா முன்னாடி போயிட்டாரு. இவ்வளோ இது காரணம் என்னன்னா அவர் அவருடைய எண்ணத்துல இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசைர் தான். அதாவது இந்த ஆசை நான் அடைஞ்சே தீருவேங்கிற அந்த ஒரு பேர்னிங் டிசைர் தான். அதை வந்து எந்த ஒரு சில ஒரு ஸ்மால் ஒரு பாயிண்ட் கூட அவர் வந்து ஒருவேளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே இன்க்ளூட் பண்ணவே இல்லையா. எல்லா நேரமும் எந்த வேலையும் கிடையாது, ஒரே வேலை இந்த வேலை மட்டும்தான் அப்படிங்கிறத மட்டுமே தான் அவர் ஃபுல் ஸ்க்ரீன் டைமா அதை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருந்திருக்கிறாரு. ஒன்று இது. ஸோ இவர்கிட்ட நம்ம என்ன இந்த ஒரு ஸ்டோரி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த ஆசைப்படுறதை அடைஞ்சே தீரணுங்கிற ஒரு உத்வேகம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். எந்த வழியிலையும் நம்ம பேக் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸாம்பிளா ஒரு அந்த காலத்துல நடந்த ஒரு சில, அந்த காலத்துல ராஜாக்கள் ஆசை தானே. ஸோ அந்த போர்கள்லாம் நடக்கும்ல. அப்போ ஒரு ஸ்பெசிஃபிக் கிங்டம் சேர்ந்த ஒரு கண்ட்ரியை சேர்ந்த ஒரு கிங்டம் வந்து இன்னொரு நாட்டுக்கு போருக்கு போயிருக்காங்க. அப்படி போறப்போ அந்த நாட்டோடைய இவங்களோட எனிமி, அதாவது அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்மி இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கக்கூடிய அரசர் வந்து கொஞ்சம் நார்மலா கொஞ்சம் கம்மியான ஆட்கள் தான் இருக்கு. அவங்க கம்பேர் பண்றப்ப இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா இவங்க இங்கிருந்து இங்கேருந்து அங்கே போகிறாங்கல்ல, அங்கே போய் ஷிப்பில் தான் போயிருக்காங்க, கடல் வழியாக பயணித்து அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அந்த சீஷோரில் இறங்கினதுக்கு அப்புறமா அவங்க கப்பல் எல்லாத்தையும் எரிச்சு போட்டாங்களாம். எரிச்சு போட்டுட்டு அங்கே இருக்க சோல்ஜர்ஸ்ட்டு அந்த அரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்த கப்பல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு, இது முழுமே எரியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அது அந்த நேரத்துக்குள்ள இது முழுசா எரிஞ்சு போய் சாம்பலாயிடும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க திருப்பி நம்மளோட நாட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஒண்ணு இந்த போரில் நம்ம ஜெயிக்கணும், இல்லை இறந்து போகணும். அப்படின்னோடனே எல்லாரும் வந்து ஜெயிச்சுதான் ஆகணுங்கிற அந்த ஒரு வெறியில, அந்த ஒரு ஆசை, ஏன்னா வீட்டுக்கு போய் பார்க்கணும், அப்புறம் ஃபேமிலியை பார்க்கணும், ஊருக்கு போகணுங்கிற அந்த ஒரு ஆசையில என்ன பண்றாங்கன்னா, அப்போ நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல போறாங்க. அவ்வளோ பெரிய எனிமீஸ் கூட்டத்தையும் வந்து அவுட் பண்ணிட்டு திருப்பி அவங்க நாட்டுக்கு அவங்க போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பிரிட்ஜஸ் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த பேக் பிரிட்ஜஸ் சொல்லுவாங்க. அதாவது நம்ம திருப்பி வந்த வழியிலே ரிட்டர்ன் அடிச்சு போயிடுறது, ஐயோ இது வேண்டாம், இது ரொம்ப டேஞ்சரா இருக்குன்னு ரிட்டர்ன் பண்ணி போயிடுறது, அந்த ஒரு இதை ட்ராப் அவுட் பண்ணிட்டு போயிடுறது. அது எதுவுமே இருக்கக்கூடாதான். எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்ம முன்னாடி போற பாதை மட்டும் தான் இருக்கணுமா, பின்னாடி வரக்கூடிய எல்லா பாதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பூமிக்குள்ள சர்ரு சர்ருன்னு எல்லாம் போய்கிட்டு இருக்கணும். நம்ம முன்னாடி போய் அந்த ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்த அடையிற வரைக்கும் நம்ம போய்கிட்டே தான் இருக்கணும். Keep moving forward, should not be drop out there அப்படிங்கிறத அவர் ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவர் சொல்றாரு. அதுதான் உண்மையும் பாருங்களேன். நம்ம வந்து ஒரு விஷயம் பண்றோம், பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன யோசிப்போம்னா, இது இல்லை அப்படின்னா அது அப்படின்னு யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். இல்லை இது இல்லைன்னா அது இருக்கு அப்படின்னு நம்ம போவோம். அப்படி நம்ம மைண்ட்ல அதை சீட் பண்ணிட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது எந்த மாதிரி அது வளர ஆரம்பிக்கும் அப்படின்னா, அதான் இது இல்லைன்னா அது இருக்குல்ல அப்படின்னு இருக்கிறப்போ நம்ம ஃபோக்கஸ் ரெண்டா உடையும். உடஞ்சதுன்னா இந்த பக்கம் அந்த பக்கமும் டிஸ்ட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிறப்போ நம்மளால நம்ம நினைச்ச ஒரு விஷயத்த, நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்த அடைய முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்ததை பத்தி யோசிக்கக்கூடாது. இது அப்படின்னா இதுதான் என் ஃபோக்கஸ்ன்னு இதை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் அந்த ஒரு இதுல மட்டும்தான் ஸ்ட்ரைட்டா இருக்கு அப்படின்னா வேற எதுலையும் நம்ம கவனம் செலுத்த மாட்டோம்ல. அப்ப அதுல நம்ம ஃபுல் எஃபிஷியன்ட் நம்ம பிரெயின் உருவாக்க ஆரம்பிக்குமா, ஆட்டோமேட்டிக்காவே அது வந்து உருவாக்க ஆரம்பிக்குமா. நம்ம பிரெயின் கெமிஸ்ட்ரியை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் டிஸ்கவர் பண்றதே இல்லை. இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கும் அந்த பிசிக்கலா எக்ஸிஸ்ட் ஆகிறதுக்கு என்ன ரீசன், இதெல்லாம் எதுவுமே தெரியல. கடவுள் இருக்காங்களான்னு தெரியாது, அவங்களாம் ஆகாயத்துல பரப்பண்றாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா எதுவுமே தெரியல. ஏன்னா எல்லாமே பிரெயினை பத்தி நம்மளுக்கு இன்னும் எதுவுமே தெரியல. எல்லாத்துக்கும் ஒரு கீயா இது எல்லாத்துக்கும் செயல்படுறது எது அப்படின்னா நம்மளுடைய தாட்ஸ் தான். அப்போ அந்த தாட்டை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றது? ஸோ நம்ம ஆசைப்பட்டதை அடையணும் அப்படின்னா அதை ஃபோக்கஸ்டா வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட்ல போற மாதிரி, வேற எந்த பக்கமும் குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி அது மட்டுமே தான் நம்ம பண்ணி போகனாதான் நம்ம அதை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சொல்றாங்க. இதுல வந்து ஒரு 6 ஸ்டெப்ஸ் ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரி தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு இப்போ நீங்க வந்து நீங்க யாராலும் பாக்குறவங்க இருங்க, உங்களை வந்து ஏதாவது ஒரு கடைக்கு போக சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வீட்டுல ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை கடைக்கு போக சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்னென்ன ஜாமான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அவுட் கொடுப்பாங்க. இந்த ஜாமான் இந்த அமௌண்ட்ல தான். நீங்க போய் அரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னா இந்த உலகத்துல இருக்க எல்லா அரிசியும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட மாட்டீங்கல்ல. உங்க வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அரிசி நீங்க எடுத்துட்டு போவீங்க. ஒரு டெஃபினைட் அமௌண்ட் அங்க இருக்கும், ஒரு டெஃபினைட்னஸ் எல்லாத்துலயும் அந்த தேவையான பொருட்கள் எல்லாத்துலயும் ஒரு டெஃபினைட் இருக்கும். இது இவ்வளவு கிலோ, இது இவ்வளவு கிலோ, இது இவ்வளவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் 1. நம்பர் 2 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துட்டு என்ன சொல்லுவீங்க, எவ்வளோ நேரத்தில் வேணும், இப்பயே வேணுமா இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுமா அப்படின்னு கேட்பீங்க. அவங்க ஒரு அர்ஜென்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நாள் கழிச்சுக்குள்ளே போகலாம், இல்லை இப்பயே வேணும்னா நீங்கள் டக்குன்னு போய் எடுத்துடுவீங்கல்ல. ஸோ அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்குது, சரியா? ரெண்டாவது. மூணாவது வந்து எல்லாம் சொல்லி முடிச்சுன்னா அப்படியே நீங்கள் பேக் தூக்கிட்டு போயிட மாட்டீங்க. காசு ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் அந்த காசு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அங்கே வந்து எடுத்துப்பீங்க. நாலாவது, நீங்கள் அதுக்கான பேத்து சீக்கிரம் போகிறதுக்கான வழி, இந்த கடைக்கு போனால் ஷார்ட்கட்டில் போகலாமா, இல்லை பக்கத்து கடையில வாங்குவோமா, இல்லை ரொம்ப தூரம் தள்ளி போய் கடையில் வாங்குவோமா, இது உங்களுடைய விருப்பம். அந்த வழியை சூஸ் பண்ணி நீங்கள் போவீங்க. நாலு. அஞ்சாவது, அங்கே போய் சரியாக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு அதை வாங்கிட்டு வருவீங்க. ஓகேவா? இதுதானே நடக்கும். சாதாரணமாக நம்ம பண்ணிடுவோம். ஆனால் இதுவே நான் இவ்வளோ யோசித்தேன், எப்படி வந்து இதை வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணால் எல்லாருக்கும் புரியும்னு யோசிச்சேன். அப்போ வந்து இது மைண்டில் மாட்டுச்சு. ஸோ அதனால சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்படி இருக்கா? ஸோ இதே இதை நான் வந்து எப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டு அதை அடையணுங்கிறதுக்கு அப்படியே மிரராக நான் சொல்கிறேன் பாருங்க. நம்பர் 1 பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதாவது லிஸ்ட் அவுட் எடுக்கிறது. அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த டெஃபினைட்னஸ், இதுதான் அப்படின்னு எல்லாம் எனக்கு நிறையா வேணும் அப்படின்னு சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வேணுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். இங்கே இப்போ உதாரணத்துக்கு நீ ஒரு பெரிய பணக்காரராகனா எனக்கு இவ்வளோ காசு இருக்கணும், நிறைய காசு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. எனக்கு வந்து ஒரு பில்லியன் அமௌண்ட் எனக்கு வேணும் அப்படின்னா அப்படி இந்த டெஃபினைட்னஸ், அந்த ஒரு ஃபிக்ஸ்டு இடத்துக்கு நம்ம நோக்கி அதை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதுக்குன்னு ஒரு பர்பஸாக இருக்கணும், அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான டெஃபினைட்னஸ் இருக்கணும், இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். First point. Second thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு. அதாவது நீங்கள் இதை அடைஞ்சா அதுக்கு ரிட்டர்னாக நீங்கள் என்ன கொடுப்பீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா டைம் பீரியட். நீங்கள் இது எவ்வளோ காலத்துக்குள்ள அடையணும்னு நினைக்கிறீங்க. நாளைக்கே அடையணும்னா நீங்கள் இதை லூஸ் தனமாக கால்குலேட் பண்ணக்கூடாது. அது வந்து நாளைக்கே அடையக்கூடிய விஷயத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணலாம், தப்பே கிடையாது. இப்போ கடைக்கு போகிற மாதிரி தான், இப்போ போனால் கடையில் பொருள் கிடைக்கும்னா நீங்கள் அப்படி கால்குலேட் பண்ணலாம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் நான் எடுத்துருவேன்னா அடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆசைப்படுற விஷயத்துக்கு எவ்வளோ டைம் தேவைப்படுங்கிறத ப்ராப்பராக நீங்கள் அனலைஸ் பண்ணி எனக்கு இந்த டைமில் எனக்கு இது வேணும் அப்படின்னு ஆசைப்படலாம், தப்பே கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டெஃபினைட்னஸாக உங்களுடைய ஆம்பிஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது. ரெண்டாவது அதுக்காக நீங்கள் என்ன ரீபே பண்ண போறீங்க அப்படிங்கிறது. மூணாவது நீங்கள் அதுக்கான ஒரு என்ன சொல்றது அந்த பேத்தை சூஸ் பண்ணுறது இல்லையா, எந்த வழியில போறீங்க அதுக்கான டைம் பீரியடை சொல்கிறேன். ஸோ அந்த டைம் பீரியட் மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா பேத், எந்த வழியில நீங்கள் போக போறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேத். ஏன்னா அந்த பேத்தில் நீங்கள் கடைசி வரைக்கும் போகணும். நீங்கள் கடையில் போகிற கடைக்கு போய் இங்கே கடை இருக்குது, என் வீட்டில் தான் நான் இங்கே நேராக போனால் கடைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நீங்கள் நேராக போனால் தான் கடைக்கு போகணும். அப்படி விட்டு நான் இப்படி ஜிக்ஸாக்காக ஆடிக்கிட்டு அங்கிட்டு அந்த தெருவுக்கு போயிட்டு இங்கிட்டு திருச்சிக்கு போயிட்டு இல்லை வேற ஏதாவது ஊருக்கு போயிட்டு இப்படி சுற்றி சுற்றி போகக்கூடாது. ஸோ அந்த பேத் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த பேத் மட்டும் தான் நீங்கள் போகணும், வேற எதை பற்றியும் உங்க கவனம் இருக்கக்கூடாது. ஸோ நாலாவது அந்த டெஃபினைட் பேத்.
அஞ்சாவது ஞாபகப்படுத்துறது. அதாவது இதுதான் நம்ம கோல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை ரெகுலராக நம்ம இமேஜின் பண்ணுறது அப்படி சொல்கிறாங்க, விஷுவலைஸ் பண்ணுறது. இப்படிலாம் நான் இருப்பேன், இப்படி தான் நான் இருக்கலாம், அப்படி அந்த ஒரு அட்மாஸ்பியர் அப்படி நம்ம ஃபீல் பண்ணுறது. நம்ம உண்மையிலே அந்த அட்மாஸ்பியரில் இருக்க மாதிரி நம்ம பிரெயின் அப்படி ஃபீல் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பிரெயின் கம்ப்ளீட்டாக அதோட சேச்சுரேட் ஆகிடுமா, அதாவது அப்படியே மிக்ஸ் ஆகிடுமா. நீங்கள் நிறைய இந்த பணக்காரங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா, பணக்காரங்களும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு ஆம்பிஷனை வந்து ஜெயிச்சவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து அடிக்கடி ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா, அதை அட்டைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அதை அடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவேன். அது எப்படி நம்ம ஒரு விஷயத்தை பிரியாணின்னு சொல்லிட்டோம்னா என்ன ஆகும், நம்ம நாக்கில் வந்து எச்சு ஊற ஆரம்பிச்சிடும் இல்லையா? அது எப்படி நம்ம வந்து பிரியாணின்னு சொன்னா எச்சு ஊறுது இல்லை, ஏன் நம்ம அதை எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோம்? அதை நம்ம முன்னாடி ஒரு பிரியாணியே கிடையாது, எங்கேயுமே நம்ம சுற்றி பிரியாணி கிடையாது, ஆனால் நம்ம மூக்கில் ஸ்மெல் ஏறுது, நாக்கில் வந்து பிரியாணின்னு சொன்னோன்னே டேஸ்ட் வருது. எப்படி இதெல்லாம் அப்படின்னா நம்ம பிரெயின் அதுக்கான ஒரு விஷயத்த பண்ணுது. அதுதான் நம்மளுக்கு என்னன்னு புரியல. ஆனால் பாருங்க, பிரியாணின்னு சொன்னோடனே நாக்கில் எச்சு ஊறுது. இதுதான் வந்து இதுக்கும் அதுக்கும் நீங்கள் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரனாக நினச்சேன் அப்படின்னா இதே மாதிரி தான் பிரியாணி இருந்தால் எப்படி நாக்கில் எச்சு ஊறுதோ, பணக்காரனா நான் ஆனா எப்படி இருப்பேனோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் எனக்கு இப்பயே வரணும். அது நான் அடிக்கடி ஃபீல் பண்ணணும், அதோட நான் அப்படியே சேச்சுரேட் ஆகணும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம பிரெயின் அது கனெக்ட் ஆயிரும், நம்ம அதோட தான் இருக்கோம் அப்படின்னு. அதோட தான் நான் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா என் பிரெயின் வந்து மேலும் மேலே அதை பெருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதை யோசிக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கே தெரியாத பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். இதை இப்படி போ, இதை சம்பாதிக்கலாம், இதை அப்படி போ, இதை சம்பாதிக்கலாம், இப்படி நாலு விஷயம் சொல்லிக் கொடுத்து நம்ம வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறோம். அந்த டெஃபினட்டான ஒரு விஷயத்தை அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு இது எல்லாமே வச்சுட்டு ஆறாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா பெர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி. இதுதான் ஆறாவது. ஸோ இந்த 6 விஷயங்கள், முதல்ல டெஃபினைட்னஸ், ரெண்டாவது அதுக்கு நீங்க என்ன ரீபே பண்ண போறீங்க அப்படின்னு, மூணாவது அதுக்கான டைம் பீரியட், எந்த காலத்துக்குள்ள உங்களுக்கு அது வேணும் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ்டா இருக்கணும், நாலாவது அதுக்கான ஒரு பேத்தை சூஸ் பண்றது, அஞ்சாவது அதெல்லாம் விஷுவலைஸா இமேஜின் பண்றது, ஆறாவது அதுக்கு நீங்க பெர்சிஸ்டன்ஸா விடாமுயற்சியா ஒர்க் அவுட் பண்றது. இந்த 6 விஷயத்தை நீங்க கண்டினியூஸா பண்ணீங்கன்னா, குறிப்பா நீங்க தூங்க போறப்ப எந்திரிக்கிறப்பையும் பண்ணிக்கிட்டே போனீங்க அப்படின்னா, அதாவது விஷுவலைஸ் பண்றதை நான் சொல்ல வரேன், அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்ல ஸ்பெசிஃபிக்கா நான் நோட் பண்ணி சொல்றேன். தூங்குறப்பையும் முழிக்கிறப்பையும், ஏன்னா தூங்குறப்ப தான் நம்ம காலையில நைட் வரைக்கும் பண்ண எல்லா விஷயம் பிரெயின்ல ஸ்டோர் ஆகுமா. ஸோ அப்போ நீங்க இதையும் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா அது பிரெயின்ல ஸ்டோர் ஆகிடும். அதே மாதிரி விழிக்கிறப்பையும் நம்ம அது அந்த ஒரு ஃபீல்னோடய எந்திரிச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு இன்னும் எனர்ஜியை நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த ஒரு 6 பாயிண்ட்டை நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான். இதுதான் வந்து ஆசைப்படுறதுக்கான ஒரு 6 வழிகள். இந்த 6 வழிகளை நீங்க வந்து இந்த படி நீங்க ஆசைப்பட்டணும் அப்படின்னா, ஆசைப்பட்டா மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. இல்லை, உண்மையா அது கிடையாது. நம்ம உட்கார்ந்த இடத்துல ஆசைப்பட்டு நான் ஆசைப்பட்டது கிடைக்கணும்னு நினைச்சா நிச்சயமா முடியாது. அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் நிச்சயமா தேவைப்படும் இல்லையா? ஸோ அப்போ நான் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு இன்னும் 12 ரூல்ஸ் இருக்கு. நான் 13 பிரின்சிபல், அதாவது ரூல்ஸ்ல ஒன்றா சொல்லியிருக்கேன், இன்னும் 12 இருக்குல்ல. ஸோ அந்த 12 நான் அடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் கீப் வாட்சிங் this video.
ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது இல்லை மாடிஃபை பண்ணணும்னு நினச்சிங்க, இல்லை வேறு ஏதாவது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நினச்சிங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு புக்கை நீங்கள் படிக்கிற டைமில் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி வீடியோ போடுங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை ஷேர் நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் போடலாம். நான் அதை கண்டிப்பாக பார்த்து அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். So see you next time. Tata, bye.